Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது ஏடி எழுபத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்று Bolero city pickup city king ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் எடுத்து கொடுத்துருவோம். ஹெச்பி கேன்சல் பண்ணி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு ரெடியாக கையில் கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் எல்லாமே கிளியர் பண்ணி சிசி எடுத்து உங்களுக்கு நாங்கள் கிளியராக ரெக்கார்டு கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் வந்து த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மட்டும் வாங்குங்க. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள், பிடிச்சா எடுக்கலாம். வண்டியில் ஏதாவது குறை இருந்தாலும் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டியில் அஞ்சு டயர் ஸ்டெப்னியோடு இருக்குது, எல்லாமே ஒரு ஆப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி வந்து புது தொட்டி, எந்த வித டேமேஜும் இல்லை பாருங்கள். சைடு ஆங்கிளோட ரெடியாக இருக்குது. நம்ம Kattavandi channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, பத்தஞ்சு முன்ன பின்ன பேசிக்கலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தீங்க அப்படின்னா பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு சிறந்த முறையில் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பைசா இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு ப ஃபைனான்ஸ் கிடைக்கும். வண்டியோட பெயிண்டிங் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஏன்னா எஃப்சி கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம் எடுத்து கொடுக்கறதுனால வண்டியோட இன்சைடெல்லாம் செக் பண்ணிக்கலாம் பாருங்கள். உள்ளவெல்லாம் நல்லா பக்காவாக இருக்குது. கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மூணு வருஷம் ஆயிடுச்சு. ஒரே ஓனர் கையில் இருந்தது. தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். இருபத்தி நாலு மாதம் எஃப்சியும் பன்னெண்டு மாதம் இன்சூரன்ஸும் கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. வண்டியோட ரெக்கார்டு எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஒரு ஆறு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிட்டி பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.